அரை மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா. இதை என்ன பண்ண போகிறோம்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு, கடுகு இது ரெண்டுமே கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உளுந்தம்பருப்பு கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பத்து வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பில்லை. அடுத்ததாக வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவிட்டு இந்த அளவில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதில் நல்லா சேர்த்துட்டு இதிலே முக்கால்வாசி வேகிற மாதிரி இருக்கணும். அது அந்த அளவு வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடணும். இப்போ வந்து நல்லா முக்கால்வாசி வெந்த மாதிரி இருக்கா. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சுருந்த தேங்காய் இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதே பவுலில் இன்னொரு பவுல் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த சொரக்காய் வந்து கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான் ஸ்டவ்வை. இந்த சொரக்காய் சொதி வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ கன்சீவாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த பாதம்லாம் வீங்கும். அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வீக்கம்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சொரக்காயில் வந்து நீர்ச்சத்து வந்து ஜாஸ்தியாக இருக்கனால அதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.